இதுதாங்க இப்போ ட்ரெண்டிங் WEBSERIES.
வணக்கங்க, இது மகிழ் மீடியாவின் சீரியல் பேசுவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சீரியலை பத்தி கிடையாது, ஒரு வெப் சீரிஸ் பத்தி. இந்த வெப் சீரிஸ் பத்தி சொல்லணும்னா, வித்தியாசமான கதைக்களத்தோட விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிற அனைவராலும் விரும்பி பார்க்கக்கூடிய வெப் சீரிஸுங்க. இப்போ வந்து ரெண்டாவது சீசன் போய்கிட்டு இருக்கு. முதல் சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. முதல் சீசன் முடியும் போதே ஒரு ட்விஸ்டோட நிறுத்தி அதனுடைய கண்டினியூட்டி தான் இப்ப ரெண்டாவது சீசன் போயிட்டு இருக்கு. அதுவும் சூப்பர் ஹிட். இதுல என்ன வித்தியாசம்னா, ஒரு ஹாஸ்பிட்டலை சுத்தியே கதைக்களம் போயிட்டு இருக்கும். இப்ப நான் சொல்லும் போதே கெஸ் பண்ணியிருப்பீங்க இது வந்து ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் தான் அப்படிங்கிறத. இந்த வெப் சீரிஸை பத்தி மேலோட்டமா நம்ம பார்த்தோம்னா, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சு பேர் வந்து ஃபர்ஸ்ட் சீசன்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இன்டர்ன்ஷிப்புக்காக வராங்க. இன்டர்ன்ஷிப்புக்காக வர்ற அஞ்சு பேர்ல ஹீரோயின் இருக்காங்க. அந்த ஹீரோயினுடைய அம்மா வந்து சீஃப் டாக்டர். இது சீஃப் டாக்டருக்கும் தெரியாது தன்னோட மகள்னு, அந்த மகளுக்கும் தெரியாது தன்னோட அம்மான்னு. இந்த சீசன் ஃபர்ஸ்ட்ல கிளைமேக்ஸ் வருது இல்லைங்களா, அதுல கொண்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியற மாதிரி தன்னோட மகள் தான் தன்னோட அம்மா தான் அப்படின்னு தெரியற மாதிரி ஒரு ட்விஸ்டோட நிறுத்தி செகண்ட் சீசன் ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த வெப் சீரிஸ்ல நம்ம சினிமா ப்ரொடியூசர் தில் ராஜு சொன்ன மாதிரி காமெடி வேணுமா காமெடி இருக்கு, ட்விஸ்ட் வேணுமா ட்விஸ்ட் இருக்கு, ஆக்ஷன் வேணுமா ஆக்ஷன் இருக்கு, லவ் வேணுமா லவ் இருக்கு. மொத்தத்துல ஓவராலா ஒரு என்டர்டைன்மெண்ட் அதிகம் உள்ள வெப் சீரிஸ் இது. இப்போ ஓகேங்க, ஃபர்ஸ்ட் சீசன்ல அம்மானு தெரிஞ்சு போச்சு, மகள் இவ்வளவுதான் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் சீசன் பாத்தீங்கன்னா அதை விட விறுவிறுப்பா கொண்டு போறாங்க. பல இஷ்யூனால அந்த ரதிங்கிற அந்த சீஃப் டாக்டர் வெளியே போயிடுறாங்க, அவங்க குடும்பத்துல பிரச்சனை நடக்குது. இப்போ ஒவ்வொரு கேரக்டரும் வந்து புதுசு புதுசா மூணு கேரக்டர் உள்ள வர்றாங்க. விறுவிறுப்பான, அதாவது ஃபர்ஸ்ட் சீசனை விட விறுவிறுப்பான கதைகளத்தோட அதே ஹாஸ்பிட்டல் சுத்தி நடக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரிஜினலா ஒரு டாக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த வெப் சீரிஸினுடைய கதைக்களம் அமைஞ்சிருக்கு. ஒரிஜினலா வந்து மருந்தை பத்தி பேசுறது, அந்த ட்ரீட்மெண்ட் பத்தி காட்டுறது, இது எல்லாமே இதுல வந்து தத்ரூபமா இருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இன்னொரு புதுசா ஒரு சீஃப் டாக்டர் வராரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பேஷண்ட் உள்ள வராங்க. ஒரு ஆப்ரேஷன் வந்து நடக்குது. அங்க ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் ஆகும்போது அப்ப அதுக்கு வந்து உடனே தொடர்பு கொண்டு ரதியை தான் வந்து கூப்பிடுறாங்க. அப்ப திரும்பி ரதி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது ரொம்ப விறுவிறுப்பா இருக்கும். அந்த காட்சிகள் ரொம்ப அழுத்தமான காட்சிகள். இதனாலேயே இது போல பல காட்சிகள் அழுத்தமானதா இருக்கு. அதனாலேயே அந்த வெப் சீரிஸ் வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்கு. இந்த வெப் சீரிஸை பார்க்க தவறணுங்க. முதல் சீசனா இருந்தாலும் ரெண்டாவது சீசனா இருந்தாலும் ஜியோ ஹாட் ஸ்டார்ல நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இப்பவும் புதுசு புதுசா எபிசோட்ஸ் ஜியோ ஹாட் ஸ்டார்ல வருது. கண்டிப்பா பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகிழ்ச்சியா இருங்க. நன்றி, வணக்கம்.
இதுதாங்க இப்போ ட்ரெண்டிங் WEBSERIES.